காய்ஸ், இது இதில் வந்து என்ன நமக்கு ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரியே இல்லை.
ஆ சர்வைல் பண்ணணும் அவ்வளவுதானா?
ஆக்சுவலாக இங்கே ஒவ்வொரு ஆப்ஜெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு ரூமுக்கும். அதை நம்ம ஃபினிஷ் பண்ணினோம்னா நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம்.
ம்.
டேய், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு மான்ஸ்டர்ஸ் வந்து நம்மளை துரத்திட்டு இருக்கோம், சரியா? இந்த ஏரியாவில் வந்து சைரன் ஹெட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும்.
ஆமா, அது எப்படி? சரி, அப்ப சவுண்ட் இல்லாம எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம?
அது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப். டேய் கத்தாதடா, திடீர்னு லைட் ஆஃப். டேய் இங்கே பாருங்க, இங்கே குழி இருக்குல்ல, அந்த மான்ஸ்டர் வரும்போது நம்ம இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கலாம், சரியா?
இருடா, எங்கடா குழி இருக்கு? ஓ,
எங்கடா குழி இருக்கு?
நான் இங்கே வந்திருக்கேன் பாருடா.
ஏய்,
கண்ட்ரோல் அமைச்சு உள்ள
கண்ட்ரோல் அமுத்தி உள்ள வாங்க, க்ரௌஸ் பண்ணி. நான் பின்னாடி இருக்கேன்டா.
உனக்கு என்ன வெளியே தானே போனோம், நீ போய் சாவு போ.
வெளியே போட.
கைஸ் வாங்க வாங்க. ஏ இல்லை இல்லை போயிடாதீங்க, பின்னாடி லிஃப்ட்டுக்கு பின்னாடி வந்தாங்க.
எனக்கு தெரியும், எப்ப பார்த்தாலும் அவசரப்பட்டு இப்படி கொடுக்க மாதிரி போய்
ஐயோ
விசில் அடிக்கிறான் பாரு.
அதான் விசிலடி கூப்பிடுறான். பொண்ணை பார்த்து விசில் அடிச்சா கூட பரவாயில்ல.
காய்ஸ், அது பின்னாடி துரத்திட்டே தான் வரும்.
சைலண்ட்.
நம்ம அதை அது பின்னாடி துரத்திட்டே தான் வரும், நம்ம தான் ஓடணும்.
சுத்தி சுத்தி வருதுடா.
அதான் லெஃப்ட்டை தான் சுற்றிட்டு இருக்கோம்டா. நம்ம வேற இடத்துக்கு போகிற வரைக்கும் இது எப்படியும் சுற்றிட்டு இருக்கோம். சரிங்க பாருங்க, நான் ஸ்ட்ரைட்டாக ஓடி அந்த அந்த ஹோலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்க போகிறேன். ஓகே தானே?
வேணாம் வாட்டி, அமைதியா இருப்போம், அமைதியா இருப்போம்.
ஏய் உங்களை பார்த்துட்டா ஓடுது. டேய்
நம்ம வந்து
ஏய், செத்துட்டேன்.
நான் தப்பிச்சிட்டேன்.
நான் தான் சொன்னல பிரதீப் பக்கத்துல ஓடாதீங்க செத்துருவீங்கன்னு.
என்ன பண்றது?
யாரா செத்தது?
அவ்வளவுதான், நீங்க தான் ஆடணும் போல.
இப்போ யார் செத்தது?
நான் தான்.
ஏய் ஓட போடா நீ வேற.
நீயா? சரி, நான் போய் நான் ஓடி போய் ஏதாச்சும் பேண்டேஜ் இருக்கான்னு தேடி பார்த்து வரேன், சரியா?
அவ்வளவுதான்,
ஏன் கூப்பிடாது, என்ன போட்டுருச்சுடா.
டேய்
வாட்டர் செத்துட்டான். எப்ப இங்க பாரு, அத கூட இருந்தாலே செத்துறீங்க. பிரதீப் பக்கத்துல யாருமே போகாதீங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா? நான் தான் பட்டு பட்டு அனுபவிச்சிருக்கேன்.
பிரதீப் ஓடுறானே, பரவாயில்லையே.
போலாமா கீழே?
இங்க இருந்து குதிச்சா செத்துருவான்.
பார்த்தேன் பார்த்தேன். ஆ செத்துட்டேன்டா.
அதான் நான் பட்டு பட்டு அனுபவிச்சிருக்கேன்.
ஏய், வந்துட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா, வாடா.
பக்கத்துலயே இருக்கான்.
நான் பிரதீப் பிரதீப் செத்தான்.
நான் கிட்ட வந்துட்டேன்டா. சரி, கான்செப்ட் இப்படிதான். நம்ம டேப்பு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். டேப்பு மற்ற ஐட்டம்லாம் கண்டுபிடிக்கணும்.
என்னடா பண்றீங்க?
டேய் பேட்டரி வேஸ்ட், பேட்டரி வேஸ்ட்
பேட்டரி இருக்கா?
இந்த சவுண்ட் சூப்பரா இருக்கியா?
பண்ணாதீங்க. சும்மா சொன்னேன்.
ஏய் ஓகே ஓகே சீக்கிரம் போடா. டேய் சீக்கிரம் போ, ஓடுங்கடா. அது வர்றதுக்குள்ள ஓடுங்கடா. எல்லாருமே எல்லாரும் ஒரே இடமா ஓடுங்க.
என்ன ஃபாலோ பண்றீங்களா?
இது யார்? ஆமாம் முன்னாடி எவனோ ஓடுறான் ஓடுறான். நம்பர் ஒன்று கிருஷ்ணன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். கிருஷ்ணன் ஃபாலோ பண்ணுங்க. டேப் இருக்கான்னு பாருடா. தரையில டேப் இருக்கான்னு பாருங்கடா.
ஏய், இங்க ஏதோ வந்து
எங்க ஏதோ ஐட்டம் எனக்கு பேண்டேஜ் கிடச்சிச்சு. சூப்பர். எங்கடா போனேன்? டேய் எங்கடா போனீங்க எல்லாரும்?
ஏய்
இங்கே தான் இருக்கீங்களா? போ போ போயாச்சு போயாச்சுல. வா வா போ போ போ. செத்துறாத, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மவுஸ் வேற இல்லாம அதுல போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா?
ஏ எவனோ ஒருத்தன் செத்தான்டா.
டேய் பாத்து
ஏய், யாரா அது?
வாட்டரா இருக்கும்டா.
டா டா டா.
மவுஸ் இல்லாம ஒருத்தன் வரான் பின்னாடி. உனக்கு ஏன்டா? ஏய் உன்னை நீ இப்ப எப்படி இருக்க? வாட்ரு
ஸ்பெக்டேட்டர் மோட்ல இருக்கேன்.
நானும் செத்துட்டேன்.
ரிவ்யூ பண்ண முடியுமா இல்லை எப்படி?
இல்ல உங்களெல்லாம் பார்க்க முடியுது.
அப்படியா? சரி போச்சு போ. அப்படின்னா நாங்கள் இந்த லெவலை கிரியேட் பண்ணுற வரைக்கும் எனக்கு போச்சு தான் உனக்கு.
கீழே விழுந்துறேன்.
இல்ல இல்ல நீங்களும் சாவுங்க, நானும் செத்துட்டேன்.
செத்துட்டியா? பின்னாடி தான்டா வர.
டேய் ஆமாண்டா, ஒருத்தன் செத்தா எல்லாரும் சாவலான்னு தான் செத்தேன்.
யாரு?
டேய் நான் உனக்கு முன்னாடி வந்தேன்.
அடப்பாவி நீ.
ஏய் அவன் அப்படியே கூப்பிட்டான்டா.
இரு. ஏய் நானும் செத்தேன்.
சாவு
சே டேய் அவ்வளோ பொருள் கண்டுபிடிச்சோமாடா.
அவன் சுத்தியே போயிருக்கான்டா. டேய்
எத்தனை இது பண்ண போகிறோமோ? கிருஷி
சரி நீ ஒன்றும் சாதிக்க போறது
போதும்டா போதும்டா உள்றா
அப்படியா?
கிறிஸ், நீ சால்வ் நீ நீ போடா, நீ தைரியமா நடடா.
கீழே பாரு.
ஆஹ் பாரு.
பைத்தியம். அப்ப எதுக்கு என்ன சேவை சொன்ன?
ஆஹ் கிறிஸ் சும்மா நடந்து போகட்டும்டா, நீ சாவறது தப்பு இல்ல.
கிருஷி கிருஷி ஆறு கிளிக் பண்ணிட்டே போயிட்டுறா.
ஏ உனக்கு பின்னாடி தான்டா இருக்கு, உன் பின்னாடி தான்டா இருக்கு.
கிருஷி
செத்தான்டா செத்தான்டா. ஏய் தப்பிச்சுட்டே செத்தான்டா.
அந்த ஆறை கிளிக் பண்ண சொன்ன யாரு?
பிரதீப் தான், வேற யாரு?
வாட்டர் தான்டா.
நானும் தெ- மறந்து போய் டப்புன்னு கிளிக் பண்ணிட்டேன் லூசு மாதிரி.
எல்லாம் ஒரு ஆளு.
இருடா பெரிய உன்னை மாட்டி விடுறேன்.
அது வயிறு வலிக்குது சிரிச்சு.
பயந்துட்டு உள்ள உள்ள ஓடி வருவல, என் கவுட்டை வச்சே உன்னை மறைக்கிறாரு.
ஐயோ இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும். ஐயோ ஸ்மைலி,
காய் ஏய் ஆமாண்டா என்னையும் ஸ்மைல் பாக்குதுடா.
நான் செத்துட்டேன்.
நான் சாகல.
எம்விபியா இருந்து இப்படி செத்துறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
டேய் என்ன ஒரு ஸ்மைலி பார்த்துட்டு இருக்கடா ரொம்ப தூரத்துல இருந்து. போயிடுச்சுடா.
பார்க்க முடியாத மறந்து போச்சு. இன்னும் ஒரே ஒன்றா.
ஒன்னே ஒன்று தானே. டேய் நான் அது சவுண்ட்
டேய் பேண்டேஜ் வந்து வந்து காப்பாத்துறா.
பேண்டேஜ் அண்ட் இல்லடா உன்ட்ட இருக்கா? டேய் what C கமலேஷே பார்த்துட்டே போய் இந்த டைம் நான் தான் எடுத்திருக்கேன்.
நான் எதுவுமே பண்ணல, நான் வந்து கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
நீ எதுக்கு நெருங்கி வர?
வேடிக்கை என்கிட்ட ஏழு இருக்குடா.
நீ அப்ப எவ்வளவு டேப் வச்சிருக்க பிரதீப்? என்கிட்ட மூணு இருக்கு.
டேய் இன்னும் ஒன்னே ஒன்று தான் எடுக்கணும். அதை எடுத்துட்டோம்னா போதும்டா.
என்கிட்ட ஒண்ணு இருக்கு.
இன்னும் ஒண்ணு இருக்கு வேணும்.
டேய் ஒன்று வேணும்டா, இன்னும் ஒன்னே ஒன்று வேணும்டா. எப் ஏய் கண் கண் கண்டுபிடிச்சேன். டேய் வாங்கடா போங்கடா போகலாம்.
கண்டுபிடிச்சா? டேய் ரிட்டர்ன் டு the elevator.
எடுத்துட்டு எடுத்துட்டா
எப்படி
எலிவேட் எலவேட்டருக்கு வாங்கடா.
எப்படிடா வருது?
ஐயோ என் பின்னாடியே துரத்திட்டு வருடா. டேய் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சிட்டா.
அங்க அங்க போமா.
ஏய் எலவேட்டருக்கு வாங்கடா.
ஏய், நாங்க எலிவேட்டர் எந்த எந்த வழின்னு தெரியல.
Red colour light, red colour light, red colour light அங்கே தெரியுது பாருங்கடா. நான் எலவேட்டர் கிட்ட தான் இருக்கேன்.
ரெட் கலர் லைட் எங்கடா தெரியுது?
முடிஞ்ச அளவுக்கு எங்க எங் சூப்பர் டே.
நான் எலிவேட்டருக்கு வந்துட்டேன்ப்பா. நான் எலிவேட்டருக்கு வந்துட்டேன்.
டேய் இதுல நான் தான்டா எம்விபி.
இங்க டேய்
தம்பி எலிவேட்டருக்கு வந்துட்டேன்.
உள்ள போடா, போறதாண்டா போ, இல்ல வெளியவே கிட.
அடே டே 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 இது என் பின்னாடி துர டேய் டேய் கரெக்டாக.
டேய் கமலேஷ் ப்ரோ வந்து கூட்டு போங்க, எஸ்கார்ட் பண்ணுங்க வந்து.
கூட்டு போகணுமா? நீங்க எங்க இருக்கீங்க?
சரி பாய்.
இந்த இந்த சேரு இந்த இதெல்லாம் கிட்ட இருக்கோம்.
ஏ வாடா.
சேர்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் அது வரைக்கும் ஒரு தடவை கூட சேர் பார்த்தது இல்லையே.
ஏ சேர் நான் பார்த்துருக்கேன், அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஏ பிரதீப்,
ஏய், சேர்ல வந்து நேரா வந்தாலே ஆக்சுவலா வந்துடலாம்.
சேருக்கு ஆப்போசிட் சைட்லயா?
ஆ.
ஆனா என்ன ஆப்போசிட்?
காய்ஸ் நான் நெக்ஸ்ட் பட்டன் போட்டால் என்னால் கிளிக் பண்ண முடியுது போல இருக்கு. இப்போ ப்ரெஸ் பட்டன் வருது.
ரொம்ப
ப்ரெஸ் பட்டன் கிளிக் பண்ண போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்டா ரெண்டு எல்லாருமே.
அப்ப நாங்க மாட்டிப்போமா?
இல்லை இல்லை அதான் எல்லாருமே போவோம்னு நினைக்கிறேன். பா கிளிக் பண்ணுறியாடா? ஏய் உன்னால கிளிக் பண்ண முடியாதா
இல்ல இல்ல வரட்டும். அவங்க வரட்டும்.
அப்படிங்கிறியா? சரி வா.
எப்படி
சூப்பர் சூப்பர்.
சூப்பர் தப்பிச்சிட்டா.
வாசா வாசா கெட்டா
ப்ரெஸ் பட்டன்
மாசு ஆட்டுறதும் மாசு.
வாசா.
போகுது ரெடி போகுது ரெடி. நான் தான் மாசம், நான் தான் எம்விபி.
ஏய்,
இல்ல இல்ல
ஏய் நெக்ஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம்டா.
ஏய்
டேய் நெக்ஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம்டா.
ஏய் பிரதீபே சேவ் பண்றது.
இது எப்படி சேவ் பண்ணுறது? வெயிட் பண்ண சேவ் பண்ணுறது பார்க்குறேன் எப்படின்ட்டு. இப்படி என்னடா ஆச்சு?
ஏய் மாட்டிட்டேன் மாட்டிட்டேன் மாட்டிட்டேன்.
புடுங்கிச்சு புடுங்கிச்சு புடுங்கி எம்மோட போடலாமா?
போடு, எமௌண்ட்டை போடு.
எப்படிடா என்னாச்சு?
இது புடுங்கிச்சு, எலவேட்டர் புடுங்கிச்சு.
முன்னாடி யார் சொன்னாங்களோ முன்னாடி நிக்கிற ஜீரோ ஜீரோ தான் காரணம். எல்லாம் கை காட்டுங்க.
ஏய் நான் இப்போ வாட்ச் பண்ற மோடுக்கு வந்துட்டேன்டா. டேய் நான் எப்படி செத்தேன்னு தெரியலடா.
எப்படிடா சத்து நீ?
ஒருவேளை அந்த கீழே அந்த கீழே விழும்போது அப்படியே மாத்திருப்பியோ.
அப்படியாடா?
யாரா
அப்படியேடா
இங்க நிறைய குப்பையா கிடக்குது.
என்னடா?
குப்பையா இருக்குடா.
இது கிரவுண்ட் ஃப்ளோரா?
டேய் டேய் இது ஆடுதுடா. டேய் அது ஆடுதுடா.
டேய் புது
என்னடா அது?
ஐயோ
டேய்
என்னடா டேய் பிரதீப் பிரதீப் தான்
டேய் நான் எங்கே போயிட்டேன், எங்கே போயிட்டேன்டா. வெயிட் பண்ணுறா.
நானும் எங்கேயும் போயிட்டேன்.
காரணம். கீழே குதிச்சான்.
ஏய் ஆமா, பிர- பிர- பிரதீப் எங்கேயோ இருக்கான்.
டேய் யாரா?
நான் வந்துட்டேன்.
நியூ ஆப்ஜெக்டிவ் நீ வந்துட்டியா?
ஏய், எல்லாரும் வந்துட்டோம் இங்க வேற எங்கேயும் வந்துட்டேன்.
சூப்பர். டே fix the generator, generator fix பண்ணணுமா?
என்னடா இது?
அங்கே என்னடா அது? டேய் டேய் அவனு அம்மனமா
என்னடா?
என்னடா அது?
ஓடனான்டா.
ரொம்ப ஒண்ணாண்ணா.
ஐயோ
அம்மனமான ட்ரெஸ் மட்டும் இல்லை, அவனுக்கு தோல் இல்லாம ஓடி இங்கே தான்டா போறான். டேய் எட்டி பார்க்குறான்டா, எட்டி பார்க்குறான்டா.
ஏய் ஆமாடா டேய்,
டேய் எட்டி பார்த்துட்டு போனான்டா, பயமா இருக்குடா எனக்கு.
நான் எட்டிலாம் பார்க்கல, ஓடிட்டே தான் இருக்கான்.
டேய் நான் போகும்போது அவன் எட்டி பார்த்தான்டா என்ன.
நீ தான்டா அவனை எட்டி பார்த்திருக்க, அமனமா இருக்கு.
டி அவன் என்ன எட்டி பார்த்தான்டா உள்ள வந்து.
கரெக்டான லாஜிக். போய் பார்க்கணுமா?
ம் வாங்க எல்லாரும்
போட உள்ள போய் பாடுறா, அது என்ன இருக்குன்ட்டு.
இல்ல இல்ல
சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து போவோம்.
அவன் என்ன வந்து அடிப்பான்டா வேணுட்டு.
லைட் ஆன் ஆகுது.
இரு பாப்போம், அவன் ஓடி முடியட்டும் ஒரு ரவுண்டு.
எனக்கு பயமா இருக்கு. நான் அப்புறமா டி இன்னும் விடுங்கடா டி போடா.
கொண்டாண்டா அவன்.
கொண்டுட்டானா உன்ன?
ஆமா கொண்டான். ஆமா டிவிடி போய் செத்துட்டு.
பேண்டேஜ் காப்பாத்துங்க.
ஏய், ஆமா ஆமா எட்டி பார்த்தான், எட்டி பார்த்தா எட்டி பாக்குறான்.
காய் சரி, ஏய் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம செத்தோம்னா ஏன் இந்த லெவலில் இருந்தால் வருவோம். இப்போ என்ன பண்ணலாம்னா, இங்கே பாரு டே, லைட் அடிக்கும் போது தான் அவன் வரமாட்டேங்கிறான்.
அப்படியா? கன்ஃபார்மா? ம்
நானும் கிறிஷ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டை வந்து சைடில் சைடில் அடிக்கிறோம்.
ம்
வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அவனை சேவ் பண்ணணும். எங்கடா ஐயா ஏன்டா இந்த மொக்க போட வைக்கிறா
போயிட்டான், அவன் போயிட்டான். வாட்டர் போயிட்டான். பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
சொல்லி முடிக்கல அதுக்குள்ள.
காப்பாத்திட்டான், காப்பாத்திட்டான்.
டேய் அவனுக்கு லைட் லைட்டை ஆஃப் பண்ண.
லைட் ஆஃப்
ஆஃப் பண்ணாதீங்க.
டேய் டிவி வேணாங்க.
லைட்டா போடுங்கடா என் மேல.
டேய் நீ வாடா, ஓடி வாடா.
டேய் அவர் அவர் ஏன் ஜபம் பண்ணிட்டு இருக்காரு?
டேய் அவனுக்கு லைட்டா லைட்டு கண்ணு தெரியலடா, கண்ணு தெரியலடா, லைட் அடிச்சா கண்ணு தெரியலடா அவனுக்கு.
ஏய் அவன் லைட் லைட் இருந்தா ஓட்டான்டா.
டேய்
டேய் பிரச்சனை இல்லை, ஓடு போங்க போங்க, முன்னாடி போ முன்னாடி போ. அடி தள்ளி போடல, நானா போறேன்டா.
அப்ப போ
டேய் டேய் பாவம்டா பையன்.
Light
Guys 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 guys
சொல்றா.
ஏதோ பயமான இடத்துல இருக்கிற மாதிரியே பேசலாம் பாரு.
வந்து வந்து விழுகுற காமெடியா இருக்கடா பார்க்க.
கமல்ஹாசனோட பவரை பாத்தியா? டார்ச் லைட் நமக்கு உதவியா இருக்காரு.
டேய் அது முன்னாடி போய் அமௌண்ட் போடுங்க, அது பயந்துரும்டா.
You are K bro.
டேய் அம்மனை கொண்ட அமௌண்ட் போடுங்கடா.
என்னடா பண்ற?
ஏய் வாங்க வாங்க சீக்கிரம் போலாம் சீக்கிரம் போலாம். இது ஹோல்ட் பண்ணுங்க ஹோல்ட் பண்ணுங்க.
எனக்கு முன்னாடி
ஆமா ஓல்டு இது பண்ணியாச்சு.
இது இது பண்ணி இது முடியாச்சு முடிஞ்சா ஆன்லைனா? சரி அடுத்து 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 அடுத்து
பனியாச்சு சவுண்ட் கேக்குது.
அடுத்து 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 வாங்க.
இதா இங்க இருக்கு.
இது அங்கேயே ஒன்று இருந்துச்சுடா. ஏய் எல்லாரும் இவனை எல்லாரும் இவனை சுற்றி சுற்றி இல்லைங்க எல்லாருமே.
இப்ப கேக்குதா? இப்ப
சரி, நான் அதை ரீஸ்டார்ட் பண்றேன். என்ன நான் என்ன பாத்துக்கோங்க.
ஆ அடப்பாவி, டேய் பயமாக்கடா.
டேய் ஆள் ஆளு மாத்தி மாத்தி நில்லுங்க. ஐ மீன் ஒரு ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேரா மாத்தி நில்லுங்க. லைட் ஆன் பண்றா.
லைட் ஆன்ல தான்டா இருக்கு.
அப்ப நேரா மூஞ்ச பாரு.
உன் மூஞ்ச பார்த்து நான் சாகிறதுக்கா?
அடுத்து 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 எல்லாரும் செத்துட்டு, எல்லாரும் செத்து.
ஜஸ்ட் மிஸ். எவன் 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 செத்தான்?
டேய் என்னடா அப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு கொண்டுட்டீங்க.
டேய் நான் நான் இல்லடா.
ஏய் பின்னாடி அடிங்கடா. என்னடா எல்லாம் ஒரே பக்கமா இருக்கிறீங்க?
டேய் நாங்கள் பின்னாடி தான் நடிச்சேன். சை
டேய்
டேய் எனக்கு காப்பாற்ற
என்ன டேய்
அது வ பாத்தியா பாத்தியா?
முடியுமா?
இல்லடா பேண்டேஜ் இல்லடா இங்க நம்மகிட்ட.
ஆமா
நான் பேண்டேஜ் போயிட்டு. ஆமா ரெண்டு பேர் போயிட்டாங்களா?
ஆமா டேய் கிருஷ்ணன் பின்னாடி வருதுடா, உங்க பின்னாடி வருதுடா.
ஆமா.
போட்டு தள்ளிச்சு.
கொண்டுருச்சுனே. டேய் பேண்டேஜ் போட்டு காப்பாத்துங்கடா. டேய்
காப்பா இருடா.
எங்கடா அங்க?
ஏய்
ஏய் இல்ல நான் லைட் போடுறேன், நீ போய் காப்பாத்து போ.
யாரா போற?
நான் லைட் ஆன் பண்ண ஆன் பண்றேன்.
நீ இல்ல நீ
ஆன்லயே தான் இருக்கு போ.
நீ நீ போய் காப்பாத்துறியா?
எவ்வா
நான் லைட்
நீ கூட நீ லைட் வேற ஆன் பண்ண கூட நான்
குடுப்பா.
டேய் வருதுடா, டேய் கிட்ட கிட்ட வருதுடா, செத்துறாதீங்கடா நீங்க.
போறேன். நீ குடுறா, நான் போறேன்டா. டேய் எங்கடா இருக்க?
இற இற நான் போறேன், நீங்க நீ லைட் மட்டும் அடி. வருது, ஏய் வருது வருது வருது
சரி போ. கூட ஏ ஏழுத்து போறான்னு பாத்தியா? போடா புண்டு.
வருதுடா,
ஏய், அது இங்க ரவுண்ட் அடிக்குதுடா. எங்க அந்த போச்சு போச்சு.
அதான்டா வருதுடா வருதுடா.
இல்லடா நாங்க ஏ நாங்க லைட் போறோம்டா.
டேய் சொன்ன கேட்கணும்டா, யாரா நீங்க?
டேய்
நீங்க முன்னாடி போகணும்டா. இதோட அஞ்சா நாளா.
சீக்கிரம் லைட் ஆஃப் பண்ணா உன்னை விட்டு ஓடி போயிடுவாங்க.
டேய் ஓடினா நான் அவ்வளோதான் பார்த்துக்கோ,
என்ன பண்றது?
லீக் பண்ணிடுவேன்.
தெரியுதா எப்படிதான் பாப்பேன்.
ஓகே பண்ணியாச்சு. அடுத்த ரூம்ல
டேய் வாட்டர் பின்னாடி.
ஏய் சுத்தி போறா.
ஏய் வா வா வா.
ஓ நீயாடா?
ஏய் வருது வருது. ஐயோ அப்படி மாட்டிக்கிறோம்டா, கொத்த மாட்டிக்கிறோம்.
சுத்து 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 சுத்திட்டே சுத்திட்டே சுத்திட்டே. நீ ஒரு பக்கம் சுத்து, நான் ஒரு பக்கம் சுத்த.
ஆ
ஏடா ஓடுற நீ விட்டு.
டேய் நீ சுத்திக்கிட்டு இருக்க.
எங்க ஒரு
என்னடா வருது? ஒரு ஒரு இங்க வந்துட்டு வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு.
டேய் ஓடுங்கடா.
ஐயோ
தப்பி தப்பி.
வாட்டர் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சிட்டான்.
காய்ஸ் எக்ஸிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம வந்த இடத்துல போகணும், அப்படி இல்லைன்னா ஏன் ஏதாச்சும் ஒரு இடம் ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும்டா. நம்ம கூச்சல்ல நான் வந்து ஒரு சேர் இருக்கிற மாதிரி இடத்துல கூச்சான் தெரியுமா?
ம்
கூச்சும் போது தான்டா இந்த இடத்துக்கு வந்தோம், ஞாபகம் இருக்கா இல்லையாடா?
நான் நான் இருக்கு.
கிளிச் ஆகிட்டு இருந்துச்சு. ஏய்
போயிட்டான். டேய்
டேய் டேய் என்னடா ஆச்சு? எல்லாம் செத்துட்டோம்.
டே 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 ஸ்டார்டிங்.
எப்படிடா?
டேய்
ம், எப்படி
ஐயோ
திருப்பி முதல்ல இருந்தா?
டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய் வாழ்க்கையே வெறுத்துறா சாமி.
டேய் கிருபதிக்கு இதுக்கெல்லாம் நீ தான் காரணம்.
நான் என்னடா பண்ணேன்? நீ என்ன?
இந்த கேம சொன்ன பாத்தீங்க, நீ தான் காரணம்.
டேய் எவன்டா இழு இழுத்துட்டு போனது? லீட் பண்ணது கமலேஷ் தான்டா, அவனை திட்டுறா.
டேய் இந்த கேம் சொல்றதுக்கு நீ தான் நீ தான் காரணம்.
டேய் எதுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் அமௌண்ட் போடுறேன் போடா. சரி நடந்தது நடந்துச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்றதுன்னு வழி கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் திருப்பி ஃபர்ஸ்ட் வந்து அதே மாதிரி பண்ணலாம்.
பலூன் செத்து போயிட்டா?
இல்ல அது எனக்கு எனக்கு அது என்ன வேணா, இந்த இடம் நம்ம திருப்பி இப்படிதான் போகணுமா? இந்த இந்த டோர்
இந்த இங்க எக்ஸிட் இருக்குல்லடா.
இதான் எக்ஸிட்டா?
ஆமா பாருந்தா.
ஒருவேளை நமக்கு டைம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
டேய் நானா ஆனா நான் அடிச்சு சொல்றேன்டா, இவ்வளவு ஈஸியா வந்து எட்டு இதை நம்ம வந்து திரும்பி எப்படி எப்ப எவ்வளவு தடவை விளையாண்டாலும் கண்டுபிடிக்க முடியாதுடா. பர்ஃபெக்டா எல்லா தடவை போறப்பே புதுசா வந்துகிட்டே இருந்துச்சு தெரியுமா?
புரியல. ஆமா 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 ஈஸியாக தான் இருந்துச்சு.
டேய் ஆஹ் அவ்வளவு சூப்பரா நம்ம வந்து இது பண்ணிட்டு எத்தனை தடவை அதை பயந்து ஓட விட்டுட்டு இருந்தோம். இப்படி எல்லாம் செத்துடா.
சும்மா
ஏன்னா போன தடவை நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தானே இப்படி செத்தீங்க. அதுக்கு ஏதோ காரணம் இருக்கு, என்னன்னு தெரியல. இந்த வாட்டி எல்லாருமே செத்தோம்.
இதுலேயே காலை வச்சு
ஒருவேளை நம்ம ஜெனரேட்டர் ஆன் பண்ணோன்னே நம்ம சீக்கிரமா எக்ஸிட் கண்டுபிடிச்சு வரணுமோ?
தெரியலையே.
அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பா ஏதாவது வேற மாதிரி ட்ராப் தான் இருக்கும்.
ஆமா
ஏய் கூகுளில் பார்க்குறியாடா?
ஆனா நாலு பேருமே சேர்ந்து சாவ வாய்ப்பு இல்லையேடா. நம்ம ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருந்தோம், தனி இப்பதான் சுத்தி போயிட்டோம்.
சம்மந்தமே இல்லாமல் தான்டா சத்து வந்த டைம். டேய் கூகுளில் செக் பண்ணுங்கடா எல்லாருமே கொஞ்சம்.
பாக்கு.
பாருங்க. ஆமா இந்த ஸ்டேஜ் போயிடுமே.
ஆ லெவல் டூன்னு போடுறேன், இல்லைன்னா லெவல் ஒன்னு போடு, இல்லைன்னா நேக்கெட் காய்ஸ்ன்னு போடு.
நேக்கட் கைஸ் வேற மாதிரி ரிசல்ட் வரும்.
நேக்கெட் காய்ஸ் சேசிங்கஸ்ன்னு போடு. டேய் ஆமாண்டா, சேனிட்டி அதிகமாக இருந்துச்சு தெரியுமா? தௌசண்ட்க்கு மேலே போச்சுடா.
அது சானிட்டி என்னடா சானிட்டி?
டேய் அப்படின்னா நம்ம டைமிங்குள்ளே முடிக்கணும்டா. இங்கே பாரு, இது செட்டிங்ஸில் போயிட்டு பாருங்க, அதாவது இன்வென்ட்ரி ஓப்பன் பண்ணுங்க. சேனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேவரிங் இருக்குல்ல, நான் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல்னு இருந்துச்சு.
ஆமா. ஆமா.
அது அதிகமானதுனால தான் செத்துருவோம் போல இருக்கு.
எனக்கும் கிரிட்டிக்கல் தான் இருந்துச்சு.
அதான் அது அதிகமாகும் போது செத்துடுறோம்டா.
அப்ப நம்ம சேனிட்டி கம்மியாகாம பாத்துக்கணும். அந்த ஆல்மண்ட் வாட்டர் முடிஞ்ச அளவுக்கு
ஆமாம்,
அப்ப ஆ ஆல் ஆல்மண்ட் வாட்டர் தேவைப்படுது.
கண்டுபிடிக்கணும்.
அது நம்ம குறைக்கிறதுக்கு.
ஒன்று ஆல்மண்ட் வாட்டர் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிக்கணும்.
லைட் ஆன் ஆகணுமேடா. எங்க
டேய் என்ன ஆ ஆன் ஆயிடுச்சு பாரு.
அப்பா
டக்கு டக்குன்னு பண்ணுங்க. யாரோ பிரதீப் பண்ண யாரோ
நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இந்தா வாட்டர், உனக்கு ஆல்மண்ட் வாட்டர் வேணா வச்சுக்கோ, இந்தா குடி.
எனக்கு கிரிட்டிக்கல் பெருசுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு டெர்மினலுக்கு போயிடுச்சுடா.
போதுமா?
ஆன்லைன் ரெடி ஃபைண்ட் எக்ஸிட்ரா
ஓகேடா, டி கிரேட்ல வந்துருக்கு.
அதான் குடி. ஏய் வா வா நேரா வா, வாட்டர் ஓடி வா.
வர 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 இனிமேல் ஆஃப் ஆகுதில்ல.
முடிச்சிட்டேன் டேய். எஸ்
ஏய்
டேய் எஸ்சிபி இப்படி தான்டா கமலேஷ் இல்லாதப்போ வந்தான்டா முடிச்சோம். எரிச்சலா இருக்குடா.
யோ
ஏய் எக்ஸிட் ஓப்பனில் இருக்குடா, வாங்க உள்ள போயிடலாம்.
வாடா. ஆமா.
Exit all the players, exit level.
இதானே?
Okay okay அவ்வளோதான் வந்துட்டோம், போகிறோம் போகிறோம்.
ஏய் எஃப் அமுக்குடா. ஓ
அடுத்த லெவல் ரெடி. என்னதுடா அது?
சூப்பர்டா.
இதுன்ற ஜெயில் மாதிரி இருக்கு.
டேய் ஆல்மண்ட் வாட்டரா? டேய் கிட்டிக்கல்ல தான் ஆரம்பிக்குது.
கெயின் அப்படியே இருக்கா? எனக்கு நார்மல் வந்துருச்சுடா. இல்லை பரவாயில்ல, செத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
எனக்கு டி கிரேட்ல, எனக்கு டி கிரேட்ல இருக்கு. ஏய் எங்க பேண்டேஜ் இருக்குடா.
ஏ இங்கே ஃபியூஸா? இது என்னது ஃபியூஸா?
ஏய் என்கிட்ட ஃபியூஸ் இருக்குடா. ஆ இது என்னது பண்ண
எனக்கும் ஃபியூஸ் கிடச்சிருக்கு. Inspect. An electrical fuse might be useful for repairing old equipment.
electrical? எங்க அது இருட்டா இருக்குடா இங்க.
அதான் அங்கேயே இருட்டா இருக்கு, இங்கேயே இருட்டா இருக்கு. போங்கடா டேய்,
உள்ள போனா ஏதாவது இருக்கும்
டேய் என்னடா ஒரு பக்கம் போடா.
போங்க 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 போங்க. எந்த ரூம் போறீங்க?
ஏதாவது சைடு போகணும்.
சரி அவன் போகிறான் பாரு.
என்ன கீழே போலாமா?
ஆ போகலாம் போகலாம் வா. என்னடா அது? சீ டேய் மனுஷன் மனுஷனோட கை மனுஷனோட கை மனுஷனோட கை மனுஷனோட கையாலே உருவான ஒரு மனுஷன்.
தள்ளி போ, நான் பாக்குறேன். என்னது?
மனுஷனோட கைடடி நான் பார்த்தேன்.